ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் எண்கள் பற்றிய ஒரு ஷார்ட்கட் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த தமிழ் எண்களை ஞாபகம் வைத்துக்கொள்ள இந்த வார்த்தைகளை ஞாபகம் வைத்துக் கொண்டால் போதும். கடலை உருண்டை நனம் சமைத்து ருசித்து சாப்பிடு என்று அம்மா கூறினார் கண்ணனிடம். இந்த ஒவ்வொரு வார்த்தையில் உள்ள முதல் எழுத்துக்களை ஞாபகம் வைத்து சுலபமாக தமிழ் எண்களை நாம் எழுதிவிடலாம். இப்போது தமிழ் எண்களை பாருங்கள். கடலை என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து க. க என்றால் ஒன்று. உருண்டை என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து உ. உ என்றால் இரண்டு. ந நனம் என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து ந. ந என்றால் மூன்று. சமைத்து என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து ச. ச என்றால் நான்கு. ருசித்து என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து ரு. ரு என்றால் ஐந்து. சாப்பிடு என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து ஷா. சா என்றால் ஆறு. என்று என்று வரும் வார்த்தையில் வரும் முதல் எழுத்து இ. ஏ என்றால் ஏழு. அம்மா என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து அ. ஆ என்றால் எட்டு. கூறினார் என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து கு. கு என்றால் ஒன்பது. கண்ணனிடம் என்ற வார்த்தையில் வரும் முதல் எழுத்து க. க என்றால் ஒன்று. ஆனால் க பக்கத்தில் பூஜ்ஜியம் இருக்கிறது. அதனால் க பூஜ்ஜியம் என்றால் ஒன்று பூஜ்ஜியம் பத்து. இந்த எழுத்துக்களை மட்டும் ஞாபகம் வைத்துக் கொண்டால் போதும், எல்லா தமிழ் எண்களையும் ஈஸியாக எழுதிவிடலாம்.